ஒரு மென்மையான இரவில் சிறுமி வின்யா கனவில் ஒரு அதிசய உலகிற்குள் பயணிக்கிறாள். அந்த உலகம் அவளுடைய உடலுக்குள் இருந்தது. அங்கே வின்யா தன்னுடைய நுரையீரலை முதன்முறையாக பார்த்தாள். நுரையீரல்கள் அவளுக்குள் இருக்கும் இரு மென்மையான பைகள் போல. அவை ஒவ்வொரு நிமிடமும் செயல்பட்டு கொண்டிருந்தன. ஆழமாக காற்றை இழுத்துக்கொண்டு பின்னர் வெளியே விட்டுக் கொண்டிருந்தன. பசுமை நிறம் கலந்த அந்த உலகத்தில் நுரையீரல்கள் ஒரு முக்கிய வேலையை செய்து கொண்டிருந்தன. நம்மால் சுவாசிக்கப்படும் காற்றிலிருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு அதை குருதியுடன் உடலெங்கும் அனுப்பின. அதன் பிறகு உடலில் உருவாகும் கார்பன் டையாக்சைடைக் கொண்டு அதை வெளியே அனுப்பின. அந்த வேலை நம் உயிரோடு இருக்க முக்கியமானது. நமக்கு ஆற்றலும் சுறுசுறுப்பும் நம்முடைய நம் உடலைச் செயல்படச் செய்யும் சக்தியும் இவை அனைத்தும் சுத்தமான காற்றில் மூச்செடுப்பதிலிருந்து வருகிறது. அதற்காக நம்முடைய நுரையீரல்கள் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தூசியும் புகையுமாகிய மாசுகள் நுரையீரலுக்கு தீங்கு தரக்கூடும். சில நேரங்களில் புகை, சிகரெட் புகை, வாகனங்களின் புகை நம்முடைய நுரையீரல்களுக்கு கடினம் தரும். ஆகையால் தூயவானத்தில் ஓடுவதும், மரங்களின் அருகே சுவாசிப்பதும், புகையில்லா இடங்களில் இருப்பதும் நம்முடைய நுரையீரலுக்கு பரிசாகும். வின்யா அவளுடைய கனவுலக பயணத்தில் இது எல்லாம் கற்றுக்கொண்டாள். காலையிலே எழுந்ததும் அவள் ஆழமாய் ஒரு சுத்தமான மூச்சை இழுத்தாள். நுரையீரலுக்கு ஒரு சின்ன நன்றி கூறியபடியே. நம்முடைய நுரையீரல்களை பாதுகாப்போம். தூய காற்றை சுவாசிக்க மரங்களை நடுவோம்.